இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா பேரூர் பட்டீஸ்வரர் கோவிலை பற்றி தான் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். இந்த பேரூர் பட்டிஸ்வரார் கோவில் வந்து பார்த்திங்கன்னா 9th school book, அதாவது தமிழ் ஸ்கூல் புக்கில் வந்து இடம்பெற்றிருக்கு. அது மட்டும் இல்லாமல் 360 டிகிரியில் சொல்லக்கூடிய ஒரு லிங்க ஓவியத்தையும் தான் நம்ம பார்க்க போகிறோம். அப்புறம் அது மட்டும் இல்லாமல் இங்கே உள்ள கனக சபையில் வந்து பார்த்திங்கன்னா பல்வேறு சிற்பங்கள். இந்த சிற்பங்கள் நாயக்கர் காலத்தை சேர்ந்த சிற்பங்கள். இந்த சிற்பங்களில் உடைய கண்ணுனுடைய விழியாகட்டும், கை விரலில் உள்ள நகங்களாகட்டும் அவ்வளவு அற்புதமாகவும் நுட்பமாகவும் செதுக்கப்பட்டதை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த பேரூர் வந்து பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர் மாவட்டத்தில் அமைஞ்சுள்ளது. இங்கே கோயம்புத்தூர் மாவட்டத்திலிருந்து உக்கடத்துலேருந்து 5 கிலோமீட்டர் தொலைவில் அந்த பேரூர் அப்படின்ற ஊர் அமைஞ்சுள்ளது. அங்கே தான் அந்த பட்டீஸ்வரர் கோவில் அப்படின்ற கோவிலும் அமைஞ்சுள்ளது. பட்டீஸ்வரம் அப்படின்ற ஊர் வந்து பார்த்திங்கன்னா தஞ்சாவூர் கும்பகோணம் மாவட்டத்தில் அமைஞ்சுள்ளது. இந்த பட்டீஸ்வரர் கோவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்தி தலமாக வந்து இங்கே பார்க்கப்படுது. இந்த பட்டீஸ்வரம் அப்படின்ற ஊருக்கு காஞ்சிமா அப்படின்ற நதியும் வந்து ஓடும். அந்த நதி பார்த்திங்கன்னா இன்ற வந்து நொய்யல் ஆறு அப்படின்ற அழைக்கப்படும். அது மட்டும் இல்லாமல் காஞ்சி பேரூர் அப்படின்னும் இந்த பேரூரை வந்து அழைக்கப்படும். இங்கே உள்ள கோவில் வந்து பார்த்திங்கன்னா கரிகாலனால் வந்து 2ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட கோவில். அது மட்டும் இல்லாமல் ராஜராஜ சோழன் காலத்துலேயும் இந்த கோவிலில் அர்த்த மகா மண்டபம் அமைந்துள்ளது. இது கோயிலுடைய குளம் வெளியே வந்து இருக்கும். அது மட்டும் இல்லாமல் 17ஆம் நூற்றாண்டில் கொங்கு சோழர்களும் போச்சவை பேரரசர் மற்றும் விஜயநகர பேரரசு மற்றும் நாயக்க மன்னர்களும் பல்வேறு கட்டிடக்கலைகளை வந்து இங்கே கட்டியுள்ளாங்க. அப்படிப்பட்ட கோயிலை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த கோயிலில் பார்க்கறதுக்கு முன்னாடி 9th school புக்கில் என்ன இருக்குது அப்படின்றதையும் நம்ம பார்க்கலாம். இந்த 9th school புக்கில் வந்து பார்த்திங்கன்னா இங்கே உள்ள சிற்பங்கள் வந்து பார்த்திங்கன்னா நாயக்கர் கால சிற்பக்கலையின் நுட்பத்தினுடைய உச்சநிலை படைப்பு அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் மிக மிக நுட்பமான கலைநயத்துடன் விழியோட்டம், புருவத் தெளிவு, நக அமைப்பு ஆகியவைதான் அந்த சிற்பங்களை வந்து அமைந்துள்ளது. நாயக்கர் காலோடைய சிற்பத்துக்கு இன்னொரு தனி சிறப்பு இருக்குது, அதெல்லாம் பார்க்கலாம். அவங்களுடைய சிற்பங்களில் வந்து பார்த்திங்கன்னா குதிரைகளை வந்து இடம்பெற செஞ்சிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் வீரர்கள் அமர்ந்த நிலையில் குதிரையின் முன்கால்கள் தூக்கி நிற்பது போன்ற சிற்பங்கள் இந்த மண்டப தூண்களில் வந்து அமைச்சிருப்பாங்க. நாயக்கர் காலத்துடைய இன்னொரு சிறப்பானது என்னென்னா ஓசைகள் எழுப்பும் இசை கட்டூன்களை வந்து அமைச்சிருப்பாங்க. கோயிலுடைய முன் தோற்றம் இது. இந்த கோயிலுடைய மேலே பார்த்திங்கன்னா நடராஜருடைய ஓவியம் வந்து அழகாகவும் தீட்டப்பட்டுள்ளது.
இங்கே உள்ள ஓவியங்களில் வந்து பார்த்திங்கன்னா பல்வேறு ஓவியங்கள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலில் வந்து பார்த்திங்கன்னா திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர் ஆகியோரால் தேவார பாடல்கள் பாடப்பட்ட கோவிலாகவும் நம்ம வந்து பார்க்குறோம். இந்த கோயிலில் வந்து 17ஆம் நூற்றாண்டை சார்ந்த ஒரு கனக சபை வந்து அமைஞ்சிருக்கும். அந்த கனக சபை வந்து பார்த்திங்கன்னா அழகாத்ரி நாயக்கர் என்பவரால் கட்டப்பட்ட ஒரு சபை. இந்த அழகாத்ரி நாயக்கர் யாருன்னு அப்படின்னு கேட்டோம்னா திருமலை நாயக்கருடைய சகோதரர். இந்த கனக சபையில் வந்து பார்த்திங்கன்னா பல்வேறு சிற்பங்களையும் வந்து நம்ம பார்க்கலாம். அப்புறம் சுழலும் லிங்க ஓவியத்தை நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த சுழலும் லிங்க ஒவியம் வந்து பார்த்திங்கன்னா அந்த மேலே தெரியுது பாருங்கள். அந்த லிங்கத்தோடைய ஆவடை, அதாவது நீர் வரும் பகுதி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பகுதி தான் வந்து பார்த்திங்கன்னா சுழலும். கரெக்டாக பாருங்கள், இந்த மூலையில் வந்து நம்ம கரெக்டாக இருக்கோம். இங்கேருந்து அப்படியே அந்த கேமராவை வந்து நம்ம திருப்புறோம். அது எப்படி சுழலுன்னு நீங்களே பாருங்கள். இப்போ பார்த்திங்கன்னா இந்த மூலைக்கு வந்துட்டோம். இந்த கார்னரு நடுவில் வந்து ஒரு நந்தியுடைய சின்ன கோவில் இருக்குது பாருங்கள். அந்த கோவிலை வச்சு நம்ம வந்து பார்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், அப்படியே அடுத்து வந்து இந்த சைடு போகலாம். இந்த சைடு போகும்போது அந்த லிங்கத்தோடைய ஆவடை அப்படின்ற சொல்லக்கூடிய பகுதி வந்து அழகாக வந்து நம்ம திரும்புறதை வந்து பார்க்கலாம். இந்த மாதிரி லிங்கத்தோடைய ஆவடை வந்து சுழலும் தன்மையுடைய பல்வேறு ஓவியங்கள் வந்து தமிழ்நாட்டில் வந்து இருக்குது. அப்படி தமிழ்நாட்டில் எங்கெங்கே இருக்குது அப்படின்ட்டு நம்ம பார்த்தோம்னா திருவனைக்காவல் கோவில், அதாவது திருச்சி மாவட்டத்தில் இருந்து இருக்குது. அங்கேயும் இதே மாதிரி வந்து இந்த சுழலும் ஓவியம் வந்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் திருவண்ணாமலை மாவட்டம் திருவண்ணாமலை அண்ணாமலை ஈஸ்வரர் கோவில்லையும் இந்த சுழலும் ஓவியம் இருக்குது. மதுரையிலையும் வந்து இருக்குது. மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா பொற்றாமரை குளம், பொற்றாமரை விநாயகர் அப்படின்னு இருப்பார். அந்த விநாயகர்கிட்ட போனாவே அது மேலே வந்து ஒரு சுழலும் லிங்க ஓவியம் வந்து அழகாக இருக்கும். அதையும் வந்து நம்ம பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் பவானி சங்கமேஸ்வரர் கோவில்லையும் இந்த ஓவியங்கள் வந்து இருக்குது. அடுத்து வந்து பாருங்கள், அந்த குதிரை ஓவியம், இந்த தூண்களில் இடம்பெற்ற குதிரை வீரர் வந்து குதிரையை ஏறி நிற்பது போன்ற கற்சிற்பங்களை வந்து பார்க்கலாம். அப்புறம் அந்த கோயில் மேலே வந்து பாருங்கள், கற்சங்கிலி வந்து இடம்பெற்றது. உள்ளே வந்து நமக்கு வந்து கேமரா பிடிக்க வந்து அலௌடு கிடையாது. அதனால் வெளியே இருந்து நம்ம பிடிச்சிட்டோம். மேலே வந்து பார்த்திங்கன்னா அழகாக வந்து கற்சங்கிலிகள் வந்து இடம்பெற்றிருக்கதை நம்ம பார்க்கலாம். இது எல்லாமே நாயக்கர் காலத்துடைய சிற்பக்கலைக்கு சிறந்த எடுத்துக்காட்டாகவும் நம்ம கூறப்படுது. அடுத்து பாருங்கள், இங்கே உள்ள கோவில் உள்ள கேமரா எடுக்க அலௌடு இல்லாத காரணத்தினால நம்ம வந்து பார்த்திங்கன்னா கூகுளில் இருந்து பல்வேறு படங்களை வந்து நம்ம டவுன்லோடு பண்ணியிருக்கோம்.
கனக சபையில் இடம்பெற்ற சிற்பங்களை வந்து பார்த்திங்கன்னா கை விரல்கள் ஆகட்டும், கண்ணுடைய விழி ஓட்டமாகட்டும் அவ்வளோ நுட்பமாகவும் இடம்பெறும். ஃபஸ்ட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா வீரபத்திரருடைய சிலை, அதுக்கு பக்கத்தில் விநாயகர் சிலை. இந்த சிலைகளில் வந்து பார்த்திங்கன்னா கண்ணுடைய விழி ஓட்டமாகட்டும், கைகளில் உள்ள நெகமாகட்டும் அவ்வளவு அற்புதமாக இருக்கும். அடுத்து சிவனுடைய அடுத்த அவதாரமான யானையுரி போர்த்த மூர்த்தி, யானையவே இரண்டாக பிளந்து அந்த மூர்த்தியானவர் நிற்கிற மாதிரி அழகாகவும் இந்த சிற்பங்கள்லாம் இடம்பெற்றிருக்கு. அடுத்து ஆலங்காட்டு காளி, அகோர வீரபத்திரர், அக்னி வீரபத்திரர் ஆகியோரெல்லாம் இடம்பெற்றிருக்காங்க. முன்னொரு காலத்தில் பேரூரை வந்து பட்டி புரம் என்றும் காமதேனு புரம் என்றும் அழைக்கப்படுவார். இங்குள்ள மூலவரான இறைவனை பட்டி நாதர் என்றும் பட்டீஸ்வரர் என்றும் அழைக்கப்படுவார். இவ்வாறு பட்டீஸ்வரர் என்று அழைக்கப்படுவதற்கான காரணம் என்னவென்றால் புராண கதை ஒன்று உள்ளது. இங்கு வந்து காமதேனுவானது படைத்தல் தொழில் வேண்டி தவம் செய்ததாகவும், அவ்வாறு பால் சொரிந்து தினந்தோறும் காமதேனுவானது தவம் செய்து கொண்டிருக்கும். அவ்வாறு செய்யும் பொழுது பட்டி என்ற கன்று காமதேனுக்கு நந்தினி என்ற மற்றொரு கன்றும் உள்ளது. இங்கு வந்து பார்த்திங்கன்னா பட்டி என்ற கன்று புற்று வடிவில் இருந்த சிவனை தன் குளம்பு மீது பட்டதாகவும், சிவலிங்கத்தினுடைய தலையில் பட்டி என்ற குளம்பின் கால் தடம் இன்றளவும் உள்ளதாகவும் கூறப்படுது. தவத்தை கலைத்து சிவன் வந்து காட்சியளித்ததாகவும் ஒரு புராண வரலாறும் இக்கோவிலில் வந்து உண்டு. இவ்வாறு காட்சி தந்த இறைவன் திருவனைக்காவனூர் என்ற ஊரிலிருந்து தவத்தை மேற்கொள்ளுமாறு நீ வேண்டிய வரத்தை பெறுமாறு வேண்டி கேட்டுக்கொண்டார். காமதேனு தவம் செய்த இடம் என்பதால் இங்குள்ள சாணத்தில் வந்து பார்த்திங்கன்னா புழுக்கள் வந்து உண்டாகாது. அது மட்டும் இல்லாமல் பிணம் வந்து புழுக்காது அப்படின்ற தகவலும் வந்து இடம்பெற்றுள்ளது. இங்குள்ள நொய்யல் நதியில் வந்து பார்த்திங்கன்னா இறந்தவர்களை எலும்பை வந்து போட்டால் அந்த எலும்பு வந்து பல நாள்கள் கழித்து வெண்கற்களாக மாறிவிடும் என்ற ஐதீகம் வந்து இந்த கோயிலில் வந்து இருக்குது. இந்த கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா அடுத்து கோரக்கர் சித்தர் தவம் செய்த இடத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த கோயிலில் உள்ள தூண்களில் வந்து பார்த்திங்கன்னா பல்வேறு சித்தர்களுடைய சிற்பங்களும் வந்து அவ்வளவு கலைநயமிக்க பொருளாகவும் செதுக்கப்பட்டுள்ளதை நம்ம பார்க்குறோம்.
கற்சங்கிலியானது தமிழகத்தில் வந்து பார்த்திங்கன்னா வரதராஜர் பெருமாள் கோவில் காஞ்சிபுரத்தில் வந்து இந்த கற்சங்கிலி ஒன்று இடம்பெற்றுள்ளது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கோயிலுடைய யானை. இந்த யானையின் பேர் வந்து பார்த்திங்கன்னா கல்யாணி. இந்த யானை வந்து பார்த்திங்கன்னா தமிழகத்தில் உள்ள கோயில் யானைகளில் அதிக உயரம் கொண்ட யானையாக பார்க்கப்படுது. கோயிலில் வந்து யானைகள் வந்து வளர்க்கப்படுவதற்கான முக்கிய காரணம் என்னென்னா லட்சுமியினுடைய அம்சமாக பார்க்கப்படுது. இந்த இடம்தான் கோரக்கர் தவம் செய்த இடமாகவும் கருதப்படும். அடுத்து வந்து இங்கே உள்ள தல விருட்சங்களை வந்து பார்க்கலாம். பிறவாப்புளி, இறவாப் பனை அப்படின்ட்டு இரண்டு தல விருட்சங்கள் வந்து இருக்குது. இதில் பிறவாப்புளி, இந்த கோயிலுடைய முன்பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா பிறவாப்புளி அப்படின்னு ஒரு போர்டு வச்சுருப்பாங்க. இந்த கோயிலுடைய இது வந்து பார்த்திங்கன்னா கொங்கு மண்டலங்களில் காணப்படக்கூடிய கார்த்திகை மாதங்களில் விளக்கேற்றும் தூண். இது வந்து இந்த கோயிலுடைய முன்னாடி இருக்கும். இந்த முன்னாடி தான் அந்த பிறவாப்புளி அப்படின்ற போர்டு வந்து வைக்கப்பட்டிருக்கும். இங்கே உள்ள விதைகள் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கடுத்து வந்து முளைப்பதில்லை அப்படின்ற மாதிரி வந்து இங்கே சொல்கிறாங்க. அதை நிரூபிக்கும் விதமாக கோவை வேளாண்மை பல்கலைக்கழக விஞ்ஞானிகள் வந்து ஆய்வு செய்ததாகவும் அதனுடைய முடிவில் வந்து இதன் விதைகள் வந்து முளைக்கலை அப்படின்ற மாதிரியும் அறிக்கை கொடுத்ததாகவும் தகவல் வந்து சொல்லப்படுது. அடுத்து கோயில் வெளிப்புறத்தில் இருக்கக்கூடிய மரத்தால் செய்யப்பட்ட பெரிய தேர். இந்த கோவிலுடைய அடுத்து வந்து ஒரு சிறப்பான அம்சம் என்னென்னா மரத்தால் செய்யப்பட்ட ஆஞ்சநேயர் சிலை வந்து ஏழைகளின் கற்பக விருட்சகமாக பார்க்கப்படும் பனை மரத்தை தான் பார்க்க போகிறோம்.
அடுத்து உள்ள இருக்குது.
இங்கே உள்ள பனைமரம் வந்து பார்த்திங்கன்னா பல ஆண்டுகள் வந்து இளமையாகவும் அப்படியே இருப்பதாகவும் இங்கே வந்து சொல்லப்படுது. இந்த பனைமரம் வந்து இறவாப் பனை அப்படின்னு அழைக்கப்படும். இந்த மரத்துக்கு வந்து இறப்பு கிடையாது அப்படின்ற மாதிரியும் இங்கே சொல்கிறாங்க. இந்த பனைமரம் வந்து பார்த்திங்கன்னா நொய்யல் ஆற்றோடைய படித்துறைக்கு போகிற வழியில் அரச விநாயகர் கோவில் தெரு அப்படின்னு ஒரு தெரு இருக்குது. அந்த தெருவில் தான் இந்த பனைமரம் வந்து இருக்குது. பட்டிஸ்வரார் கோவில் வந்து 1800 ஆண்டுகள் பழமையான கோவிலாகவும் பார்க்கப்படுது. கரிகால சோழனால் 2ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்டதாகவும் கருதப்படும். புராண கதையின்படி பல யுகங்களாகவும் இக்கோவில் இருப்பதாகவும் கருத்து உண்டு.